எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணப்பாடு கடற்கரை பற்றின பதிவு. இதுதான் மணப்பாடு கடற்கரை. இந்த மணப்பாடு கடற்கரை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இது ஒரு அழகிய கடற்கரை கிராமமாகும். இதை பார்த்திங்கன்னா மணவை அப்படின்ற கூட சொல்லுறாங்க. இங்கே எது ரொம்ப பிரசித்தினா, இதோ இங்கே பார்க்குறீங்கல்ல இந்த தேவாலயமும் அங்கே இருக்க கலங்கரை விளக்கமும் தான் ரொம்ப பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்கள். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு கிணறும் இருக்குது. அதாவது கடற்கரையை ஒட்டி கிணறு இருக்குது. அந்த கிணறும் ரொம்ப புகழ்பெற்ற கிணறு. இதோ இந்த இது பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கடற்கரை பார்த்திங்கன்னா, இந்த கடற்கரையில் அலைகளே இல்லை. எப்படி நம்ம ஒவ்வொரு கடற்கரை மெரினா பீச்செல்லாம் பார்த்தப்போ எப்படி கடற்கரையில் அந்த அலைகள் இருக்குமோ அது மாதிரி இல்லை. இந்த கடற்கரை வந்து இந்த கடல் வந்து அமைதியாகவே இருக்குது. அலைகள் வந்து அவ்வளோவா வர்றதில்லை. ஏதோ இப்போ பார்க்குறீங்கள, இது மாதிரி தான் அலைகள். அதுவும் ஆழமும் கம்மி இந்த பகுதி அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து இங்கே கடலில் குளிக்கிறாங்க, குளித்து விளையாடுறாங்க. கடற்கரையும் ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அங்கே இருந்த ஒரு 2 பூவரச மரம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப வயதான மரம்னு சொல்வோம் இல்லையா, நல்ல வயதான மரம் மாதிரி இருந்தது. கடலும் அமைதியாக, அலைகளும் அமைதியாக இருந்தது. அந்த தண்ணியும் வந்து அப்படி தெளிவாக இருந்ததுனால அந்த அலைகள் வந்து சிறு அலைகள் வருது இல்லையா, அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மணப்பாடு கடற்கரையை பார்த்து மகிழுங்கள். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா இந்த மணப்பாடு கடற்கரை கலங்கரை விளக்கம், அதாவது அந்த தேவாலயம், புகழ்பெற்ற அந்த தேவாலயம், அது பக்கத்திலே இருக்க கலங்கரை விளக்கம், இதையெல்லாம் பார்த்து மகிழுங்கள்.